கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. Thank you Jesus. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். இயேசுவே உம் திவ்ய நாமத்திலே இன்பமுடன் கூடி வந்தோமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதஸ்தலம். பணிந்து குனிந்து தொழுகிறோம், கனிந்தெம்மை கண் பாருமே. பணிந்து குனிந்து தொழுகிறோம், கனிந்தெம்மை கண் பாருமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். Let's turn our Bibles to Exodus chapter thirty-six and verse twenty. யாத்திராகமம் முப்பத்தி ஆறு இருபதாவது வசனம். வாசஸ்தலத்துக்கு நிமிர்ந்து நிற்கும் பலகைகளையும் சீத்திம் மரத்தால் செய்தான். And he made boards for the tabernacle of shittim wood, standing up. Here we see God uses ordinary materials for sacred purposes. இந்த நிமிர்ந்து நிற்கும் பலகைகளை சீத்திம் மரத்தால் செய்தான். அப்போ ஒரு மரம் கூட வாசஸ்தலத்தை உருவாக்குவதற்கு தேவைப்பட்டது என்று பார்க்கிறோம். Shittim acacia wood was common in the wilderness, yet God used it to build the build his holy dwelling. அவருடைய பரிசுத்த வாசஸ்தலத்திலே எப்- எல்லா வனாந்திரத்துல சர்வ சாதாரணமாக காணப்படுகிற சீத்திம் மரம் என்று பார்க்கிறோம். It's also called as acacia wood. God can transform the ordinary into something divine. அந்த மரத்துல கடைசியில நீங்க பார்த்தீங்கன்னா அதை வந்து சுற்றி பொன் தகடால் அடிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படியாக மரத்தை வந்து, அதாவது என்ன சொல்லலாம்னா, சாதாரணமான ஜனங்களை தேவன் வந்து தம்முடைய மகிமையினால மூடி நிரப்ப அவர் வல்லவராயிருக்கிறார். Second, what we see is the stability and strength of the wood. The boards were set standing up, showing stability and strength. வாசஸ்தலத்துக்கு பலகைகள் எப்படி இருக்கணும்னா நிமிர்ந்து நிற்கும் பலகைகள். God's presence rests on people whose lives are upright, steady and grounded in Him. எந்த அஹ், அஹ், எப்படிப்பட்ட பலகைகள் தேவனுடைய வாசஸ்தலத்தை கட்டுவதற்கு தேவன் பயன்படுத்துகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிமிர்ந்து நிற்கும் பலகைகள். நம்முடைய வாழ்க்கை கூட நிமிர்ந்து இருக்க வேண்டும். It should have the stability and strength. We should have the uprightness of heart. We should be uh, steady, focused in Him. We should be grounded in Him. கொலோசியர்ல நம்ம பார்க்குறோம், அவரிலே கட்டப்படணும், அவருக்குள்ள வேரூன்றி கட்டப்பட்டவர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். And every part of the tabernacle, it had the purpose. Even simple boards were essential to the structure of the tabernacle. Likewise, every believer, regardless of the role, contribute to God's plan. தேவனுடைய திட்டத்துக்கு அவங்க வந்து ஒருவேளை ஒரு சிறிய வேலைகளை செய்யலாம். ஆனா அந்த சிறிய வேலை இல்லை அப்படின்னா அது வந்து அந்த வாசஸ்தலம் பூரணமாகாது. இந்த நிமிர்ந்து நிற்கும் பலகைகள் சொல்லும் பொழுது அது வந்து ஒரு பவுண்டரி மாதிரி ஆண்டவர் வந்து அந்த வாசஸ்தலத்துக்கு கட்டும்படி செய்வார். இப்ப அந்த பலகைகள் இல்லை அப்படின்னா அந்த பலகைகள் மேலதான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மூடி, அந்த தகசத்தோல் மூடி, அந்த அஹ், நிறைய இதெல்லாம் வைத்து அந்த வாசஸ்தலத்தை மூடுவாங்க மேல. ஸோ இந்த பலகைகள் வந்து அதற்கு ஆதாரமாக இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியே நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம தேவனுடைய காரியங்களை ராஜ்யத்திற்கென்று செய்கிற சின்ன சின்ன காரியங்களை கூட தேவன் அதை தன்னுடைய மனதிலே வைத்திருக்கிறார். நிச்சயமாகவே அது உபயோகமாக தேவன் பார்க்கிறார். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. வாசஸ்தலத்திற்கு நிமிர்ந்து நிற்கும் ஆண்டவரே பலகைகளாக ஆண்டவரே ஸ்தோத்திரம் அந்த சீத்திம் மரத்தை ஆண்டவரே பயன்படுத்தினது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே சாதாரண மனிதர்களை ஆண்டவரே அப்பா உம்முடைய மகிமையினால நிரப்ப நீர் வல்லவராய் இருக்கிறீர் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் செய்கிற வேலைகள் சிறியதாக இருந்தாலும் அதையும் ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தின் மகிமைக்காக ஆண்டவரே அதை நீர் பயன்படுத்த நீர் வல்லவராய் இருக்கிறீர் அப்பா. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் எதை செய்தாலும் உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக நாங்கள் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.